அவருக்கு போட்டோ ஷூட்டிங் தான் அவருடைய. அவர் நடைய பார்த்திருக்கீங்களா? ரோபோட் நடந்து வர மாதிரி. குட்டியப்பன்னு ஒரு இந்த கே எஸ் ரவிக்குமார் நடிச்ச படங்க, குட்டியப்பாவா? கூகுள் குட்டப்பா, கூகுள் குட்டப்பா எல்லாம் அப்படி
அறந்து போன செருப்புல அடிப்பேன். நீ என்ன ராஜனடியா? நீ கங்காரு மாதிரி அடி குச்சின்னு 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 வர.
இவரும் நடிகரா நடிச்சார், தொடர்ல கூட நடிச்சார், எடுபடல. வாய் அந்த இழுத்து பேசுவார். அதெல்லாம் அந்த இதை பார்த்துட்டு யாரும் அடுத்த தொடர்ல போடல,
நீ மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல வாய் திறந்தன்னு வச்சுக்கோ, மதுரை மாநகரமே நாறும். உன் வாய் அப்படிப்பட்ட வாய் உன் வாய். நீ இன்னொருத்தர் வாய் பத்தி நீ பேசுறியா? உன் மூஞ்சி பாக்குறதுக்கு டிபி நோய் வந்த கொரில்லா போற மாதிரியே உன் மூஞ்சி பாக்குறதுக்கு. அப்படியே உங்க எடப்பாடி பழனிசாமி என்ன ஆண் அழகனா அவங்க தலைவரை டேபிள் கீழ போய் எக்ஸசைஸ் பண்ணாரு, தண்டால எடுத்தார். டேபிள் கீழ போய் சசிகலா காலை பிடிச்சினாரு.
யாருமே இல்லை. இவன் மகன் நடிச்சிருக்காரு. எந்த படத்துல கொள்கையை சொல்லியிருக்கீங்க? திமுகவுடைய கொள்கையை சொல்லியிருக்கீங்களா? திமுக கொடியை காமிச்சிருக்கீங்களா?
பல்லு இருக்கிறவன் பட்டாணி தின்றான். உனக்கு பல்லுன்னா சப்பு இல்ல நக்கு இல்ல வேற எதனா பண்ணு போ. ஏன் உன் மருமகளுக்கு போய் மதுரையில போய் மாநகராட்சி மேயர் சீட்டு கேட்டா அது வாரிசு இல்லையாப்பா? 2026ல உன் கட்சி இருக்காப்ப. அவரை பத்தி யாரு பேசினாலும் வாந்தி பேதி வந்து நட்டுக்குவீங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நேற்றைக்கு மதுரையிலே அதிமுக உறுப்பினர் அட்டைகள் வழங்கும் விழாவிலே அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மூத்த தலைவர், மிகப்பெரிய அறிவாளி, மிகப்பெரிய அறிவு ஜீவி, ஒரு 1000 சயின்டிஸ்ட், 1000 விஞ்ஞானிகளுக்கு இருக்க வேண்டிய மூளை அந்த ஒரு மனிதருக்கு மட்டும் இருக்கிறது. மிகப்பெரிய அறிவாளி, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஜீட்டை நாடுவே மிஞ்சக்கூடியவர், பெரிய சயின்டிஸ்ட். வேற ஏரியில தண்ணி வத்தி போகக்கூடாதுன்னு தர்மாக்கோல் போட்டு முன்னார் பாருங்க. தர்மாக்கோல், தர்மாக்கோல் sellur raju, அந்த ஜோக்கரை தான் சொல்றேன், அந்த பப்புன்னு தான் சொல்றேன், அந்த அரசியல் காமெடின்னு தான் சொல்றேன். அந்த ஆளு நகைச்சுவை தான் பேசுவார், நல்லா தான் பேசுவாரு. அந்த ஆளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சின்னு தெரியல, எவன் சொல்லி குத்தான்னு தெரியல, பாடலப்பான் இஷ்டத்துக்கு வந்தெல்லாம் பேசாருனே தவிர மேடை போட்டு அவர் பெரிய பேச்சாளர் அவர். நான் என்ன சொல்றேன், இந்த சவுக்கு சங்கருக்கு சுளுக்கு எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி தராத்தரம் தெரியாத மேடையில பேசுறீங்கல்ல, ஒரு அமைச்சரா இருந்தவங்க, ஒரு எம்எல்ஏ இருக்கிறவங்க, நம்மளை யாரும் என்னடா பண்ண முடியும், என்ன வேணாலும் முதலமைச்சரை பேசலாம், பெரிய பெரிய தலைவர்களை என்ன வேணாலும் பேசலாம், நம்மளை யார் என்ன பண்ண முடியும்னு பேசுறீங்க பாரு. அந்த ஆணவத்தோடு இந்த வாய்க்கொழுப்போட பேசுறீங்கல்ல. சவுக்கு சங்கருக்கு இப்ப சுளுக்கு எடுக்கிறாங்க பாரு போலீஸ் டிபார்ட்மெண்ட். அதுக்கும் அரசுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அவன் போலீஸை பேசணும், அது பெண் போலீஸ்களை பேசணும். பெண் போலீஸ்ன்னு சொன்னாலே கையெடுத்து கும்பிடணும். என்ன காக்கி சட்டை போட்டுன்னு ஒரு பெண்கள் நம்மளை பாதுகாக்க வராங்க. அவங்களுடைய அந்த பெண் போலீஸோட ஒழுக்கத்தை கெடுக்கிற மாதிரி பேசணும், அவங்க ஒழுக்கத்துக்கு ஒரு பாதகம் வர மாதிரி பேசணும். என்னால சொல்ல முடியல அவன் என்ன பேசுறான்றது. அவன் பேசுறது என்ன நான் சொல்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பெண்களை ரொம்ப கேவலமா பேசினா போலீஸே அவங்க போலீஸ் பேசணும் சும்மா விடுவாங்களா? அதுவும் பெண் போலீஸ். அவன் நிறைய பேசினான், அவன் நிறைய சூப்பர்டன்ட்டை பத்தி பேசினான், ஜெயில் சூப்பர்டன்ட் பத்தி, எஸ்பி பத்தி நிறைய பேசினான். அப்புறம் சும்மா தான் இருந்தாங்க. பெண் போலீஸ் பத்தி பேசினா சும்மா இருப்பாங்களா? வச்சு செய்கிறாங்க பாருங்க. இப்போ அந்த மாதிரி இவனுங்களை சவுக்கு சங்கர் மாதிரி டீல் பண்ணணும். என்ன சொல்றது, இந்த மெயின் ரோடு, அந்த காம கொடுறேன் சிந்து பிந்து ஜெயக்குமார், இந்த அழுகி போன பழம், இந்த புழுகு மூட்டை, இந்த சீமான் பையன், இந்த ஆடு அண்ணாமலை, இந்த கோஷ்டியெல்லாம் இருக்குது இல்ல, இவனெல்லாம் இப்படிதான் ட்ரீட் பண்ணணும். இந்த sellur raju மேடையில் ஏறி பேசும்போது என்ன சொல்றது, ஒரு முதலமைச்சர் எப்படி பேசணுமோ அப்படி பேசணும், ஒழுக்கமா பேசணும். நான் sellur rajuக்கு சொல்றேன், நான் இது வரைக்கும் ஒன்று பேசுனது கிடையாது. நான் இது வரைக்கும் sellur raju நான் பேசுனது ஏன்னா அந்த ஆள் ஒரு லூசு காமெடி. அந்த ஆள் sellur raju பத்தி சொல்லணும்னா அந்த ஆள் ஒரு காமெடியன். காமெடின்னு சொன்னா இந்த திருவிழாக்கெல்லாம் கரக டான்ஸ் ஆடுவாங்க, அந்த பெண்கள் கரக டான்ஸ் ஆடுவாங்க இல்லை, கரகம் எடுத்து கரக டான்ஸ் ஆடும்போது நடுவில் ஒரு ஜோக்கர் ஒருத்த பப்புன்னு தான் கூட ஆடுவான். ஒரு பப்புன்னு அந்த பையன் அந்த பொம்பளைங்களை கட்டி பிடிச்சான். அந்த பொம்பளைங்க அவனை எச்சி நெஞ்சில உதைப்பாங்க, எங்கெங்கேயோ உதைப்பாங்க. அது எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க. அவன் அந்த கரக டான்ஸுடைய பப்புன். அந்த மாதிரி அந்த கரக டான்ஸ்ல பொம்பளைகிட்ட காலில் எட்டி உத வாங்கி எல்லாரும் சிரிக்கிறான் பாருங்க பப்புன்னு ஜோக்கர். அந்த ஆள் தான் sellur raju தான், அந்த ஆள் வேற யாரும் கிடையாது. சர்க்கஸ் பாப்பர், சர்க்கஸுடைய ஜோக்கர் பப்புன், ஒரு காமெடி பீஸ். அந்த ஆள் வந்து இவனோ பெரிய அறிவு மாதிரி. இப்ப எல்லாரும் யாரை பத்தி பேசுறாங்க சொல்லுங்க? இப்ப எல்லாரும் யாரை பத்தி பேசுறாங்க? எல்லாரும் பேசுறது யாரை பத்தின்னு கேட்டா எங்க அண்ணன் udhayanithi stalin, மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin. அவர் மேலதான் இப்ப எல்லாருக்கும் கண்ணு. குதிரைக்கு கடவாளம் கட்டிட்டா இந்த பக்கம் எதுவும் தெரியாது, இந்த பக்கம் எதுவும் தெரியாது, நேரா அப்படி பார்த்து பார்த்து அப்படி பார்த்தேன். எல்லாருக்கும் இப்ப கடவாளம் கட்டிட்டாங்க. அந்த கடவாளம் கட்டாங்க குதிரை கட்டுற மாதிரி. அவனுக்கு இப்ப கண்ணுக்கு எல்லாரும் தெரியுது யாருன்னு கேட்டா bjp, admk, இந்த பொறம்போக்கு நாயி சீமான் சாமானு, அந்த பொம்பளை பொறிக்கு காம கொடுக்குற அந்த மெயின் ரோடு ஜெயக்குமார், இவனுங்கெல்லாம் யாரு பண்ணா எல்லாரும் தெரியுது udhayanithi stalin, udhayanithi stalin, udhayanithi stalin. Delhi வரைக்கும் சொல்றேன், இங்க இல்ல, டெல்லி bjp வரைக்கும் சொல்றேன். அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் அங்க வரைக்கும் சொல்றேன். பாஜக தலைவர் ஜேபி நட்டா, நீங்க ஆல் இந்தியா லீடர் ஆயிட்டார் அவர். அவர் பேசுறதே அவரை பத்தி தான் பேசுறேன். பேசுங்க, சந்தோஷம் தான். ஆனா பேசுறது பார்த்து பேசணும். என்ன சொல்றது, பேசுறது பார்த்து பேசணும். இது வந்து முதலமைச்சருடைய ட்ரெஸ் கோடை பத்தி பேசுறது, அவர் பர்சனாலிட்டி பத்தி பேசுறது, அவர் நடக்கிறத பத்தி பேசுறது, இதெல்லாம் பேசணும்னு வச்சுக்கோ, உங்களெல்லாம் செருப்பால் அடிச்சா கூட தப்பு இல்லை. உங்களெல்லாம் செருப்பால் அடிச்சா கூட தப்பு இல்லை. எவன் அவன் பேசணும், அவங்க அத்தனை பேர் நான் பதில் கொடுத்தேன். ராமதாஸை பிச்சு ஒதிரிட்டு அவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ஆள் ராமதாஸ் 87 வயசுல ஒரு புலக்காப்பாய மாதிரி பேசணும். அந்த ஆள் பிச்சு எடுத்துட்டேன்.
வயசுல பெரியவர் தான், நான் ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுவேன் அவருக்கு. ஆனா அவர் மரியாதை அவர் காப்பாத்திக்கல. ஒரு முதலமைச்சர் எப்படி அவர் பேசினாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ராமதாஸ் எப்படி பேசினாருன்னு தெரியும். ஊரே உலகமே காரி துப்புச்சு ராமதாஸ். உன் வயசு என்ன, என்ன பேசுற முதலமைச்சரை, அவரை பேசலாமான்னு சொல்லி. அந்த இந்த மரியாதை ஏற்கனவே போயிடுச்சு, சுத்தமா போயிடுச்சு. அந்த ஆளையும் நான் பிச்சு எடுத்தவன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சந்திச்சவன். என் கட்சி காப்பாத்துச்சு. இன்னைக்கு என் கட்சி காப்பாத்துது. என் கட்சி எனக்கு இருக்குது. எங்க தலைவர் இருக்கார், எங்க தலைவர் தளபதி இருக்கிறார். எங்க மாவட்டத்துல எங்க மாவட்ட செயலாளர் இளம் கோயில் அண்ணன் ஏபி நந்தகுமார் இருக்கார். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் குமரன் கட்சிக்காக பேசுறான்னு கட்சி இருக்கு. நான் யாரையும் நான் பார்க்க மாட்டேன். நீ போய் கம்ப்ளைண்ட்னா கூட என்ன முடியும், என் பக்கம் நியாயம் இருக்கு. பேசுறது மரியாதை, நம்ம மரியாதையை பேசணும். நம்ம என்ன பேசினாலும் விட்டுருவாங்கன்னு எது வேணாலும் பேசுறது இல்லை. என்ன சொல்றது, இந்த sellur raju அதனால மேடை ஏறி பேசுறான். முதலமைச்சர் நடக்கிறது இப்படி நடக்கிறாரு, இப்படி சிரிக்கிறாரு, நீ எப்படி நடக்கிற? ஏண்டா கூகுள் குட்டப்பான்றியா? நீ என்னடா உன்னை இப்படிதான் பேசணும். இப்போ கவர்மெண்ட் ஸ்டைல தான் பேசணும். நீ என்னடாப்பா, நீ எப்படி நடக்கிற? அவரை பத்தி எல்லாம் பேசணும் தகுதிக்குது அவனுக்கு. நீ எப்படி நடக்கிற? எல்லாமே சினிமா நடிகர் தான், எல்லாம் சினிமா மூலியமா தான் அரசியலுக்கு வந்தாங்க, எல்லாம் சினிமா நடிகர் தான், எல்லாம் சினிமா மூலியம் தான் வந்தாரு. முதலமைச்சரோட சினிமால சீரியல்ல நடிச்சாரு. அப்புறம் என்னென்னமோ கிண்டல் பண்றோம், என்னென்னோ கிண்டல் பண்றோம். உன் வாய் எப்படி இருக்குது sellur raju? உன் வாய் எப்படி இருக்குது? வாய் அப்படி போகுது, எப்படி நடக்கிறாங்க, அப்படி கை வீசின்னு போறாங்கன்னு பேசுற சிரிக்கைய உன் மூஞ்சில சாக்கடை பண்ணி சாணி கரைச்சி ஊத்தோம். நீ எப்படிடா நடக்கிற? இப்படி எல்லாம் நீங்க தான் பேச வைக்கிறீங்க. உங்க மொழியில பேசினா உங்களுக்கு புரியுமா தெரியுது. நீ எப்படி நடக்கிற? உன் வாய் எப்படி இருக்குது? நீ மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல வாய் திறந்தான்னு வச்சுக்கோ, மதுரை மாநகரமே நாறும். உன் வாய் அப்படிப்பட்ட வாய் உன் வாய். நீ இன்னொருத்தர் வாய் பத்தி நீ பேசுறியா? நீ எப்படி நடக்கிற? நீ அப்படியே என்ன ராஜபாட் ரங்கத்தூர்ல செவாலியா சிவாஜி கணேசன் நடந்து வர மாதிரி அப்படியே நடந்து வரியா? கர்ணம் படத்துல சிவாஜி அப்படியே நடந்து வர்றாரு, அப்படியே நடந்து வரியா நீ? உந்தானே அப்படியே ராஜ நடையா? நீ என்ன ராஜ நடையா நீ? கங்காரு மாதிரி அப்படியே குச்சின்னு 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 வர. உன் மூஞ்சி காலங்காத்தால பார்த்துட்டு போனா எவனும் கூழ் கூட கிடைக்காது. இன்னொருத்தரை பத்தி நீ பேசுற, இன்னொருத்தரை பத்தி நீ பேசுற, நான் பேசணும்னா அப்படியே உங்க எடப்பாடி பழனிசாமி என்ன ஆண் நடக்கணும் உங்க தலைவரை? இதெல்லாம் நீ எங்க தலைவரை பேசணும் நான் சொல்றேன். உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன ஆண் நடக்கணும்? அவர்களே எவ்வளவு பெரிய வரலாறு இருக்குது எங்க தலைவர் தளபதிக்கு. அவரை பத்தி நீ பேசுற. நீ ஒரு காமெடி பீஸ். ஏரடி நீ தர்மாக்கால் போட்டு வந்து சைனால இருக்கிற பத்திரிக்காரன் உன்னை கழுவி கழுவி ஊத்துனான். எவ்வளோ பெரிய அறிஞர் பெருமக்கள் பிறந்த இந்தியாவில இப்படிப்பட்ட ஒருத்தன் பிறந்தவனா அவனை மந்திரியாகி வச்சது ஒரு கட்சின்னு பேசினான். எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு சொல்ல வரலைங்க இந்த ஆளுக்கு, எய்ட்ஸ் மருத்துவமனையா நான் இந்த ஆளு sellur raju.
மதுரையில எய்ட்ஸ் மருத்துவமனை அண்ணா கூட வரவங்களா, ஐயா அது எய்ட்ஸ் இல்லைங்க ஐயா, அது எய்ம்ஸுங்க ஐயா, எய்ம்ஸுங்க ஐயா, அது எய்ம்ஸ் மருத்துவமனை அண்ணா. வாயில தமிழே தகராறு, வாயில தமிழே தகராறு. எல்லாம் நடிச்சுதான் வந்தாங்க, நடிச்சுதான் அவர் உழைச்சு வந்தாரு. Bloody nonsense. அவர் தளபதி உழைச்சு வந்தார். அது ஒரு பார்ட்டு. வேண்டிப்பட்டவங்க ஒரு சீன் நடிங்க, நம்ம கட்சி ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டுல நீங்க வாங்க. ஒரு குறிஞ்சிமலர் நாயகன் ஒரு சீரியல், டிவியில சூர்யான்னு ஒரு சீரியல், அதுவா ஒரு முகவரி. அவர் கலைஞருடைய மகன், அதை விட வேற என்ன முகவரி ஒண்ணு இந்த உலகத்துல இருக்கு? கலைஞருடைய மகன். இதை தாண்டி கலைஞர் மகனாக இருந்தாலும் கலைஞர் தளபதி அரசியலை முன்னிலைப்படுத்தவில்லை. இதை நான் பல முறை 1000 முறை பேசியிருப்பேன். 50 வருஷம் உழைச்சாரு. இன்னைக்கு இந்த இடத்துக்கு மக்கள் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கான். எடப்பாடிய எங்க தலைவர் பேசுறலையா நீ? யோ செல்லூர் எடப்பாடி, நீ எங்க தலைவர் பேசினாலும் இப்ப நான் எடப்பாடி பேசுறேன். எடப்பாடி என்ன டேபிள் கீழ போய் எக்ஸசைஸ் பண்ணாரு, தண்டால் எடுத்தார். டேபிள்களை போய் சசிகலா காலை பிடிச்சினாரு. சசிகலா கால் எடப்பாடிக்கு முதலமைச்சர் பதவி பிச்சை போச்சு. நீ எங்க தலைவரை பத்தி பேசுறியா? இந்த மண்ணுலகில் கலைஞர் வாழும் வரை அவர்தான் தலைவர், அவர்தான் இந்த நாட்டின் முதலமைச்சர் என்று தளபதி சொன்னார். அப்படிதான் நடந்தது. தலைவர் கலைஞர் மெரினாவில் ஓய்வெடுக்க சென்ற பிறகுதான் அவர் கட்சியின் தலைவரானார். மக்கள் அவரை முதலமைச்சராக்கினார். 10 ஆண்டு காலம் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இந்த 2026 உன் கட்சி இருக்காப்ப, நீயா நானா நானா நீயா எடப்பாடியாருக்கு பட்டா தூக்கம் வர மாட்டாங்க. எப்போ ஓபிஎஸ் உள்ள வந்து நம்ம பதவி பிடின்னு போயிடுவாரோ, எப்போ சசிகலா வந்து கட்சியை கேப்சர் பண்ணிடுமோ, எப்போ டிடிவி தினம் உள்ள வந்து இருக்கிற பணத்தை வச்சு நம்மள என்ன பண்ணுவானோ, எதிர்கட்சி தலைவர் இருக்குமோ, அதிமுக பொதுச்செயலாளர் இருக்குமோ, என்ன ஆகுமோன்னு நீங்களுக்குள்ள நீங்களே அடிச்சு நம்ம கட்சியை காலி பண்ணி போறீங்க. 2026 நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம். என்ன சொல்றது, நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம். சினிமால நீங்க வந்தீங்க, சினிமால நீங்க வந்தீங்க, சினிமால நீங்க வந்தீங்கன்னா, சினிமால இருந்து சினிமானால இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனவர் ஒருத்தர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனிமேலாம் எந்த சினிமாக்கெல்லாம் வர முடியாது. எங்களுக்கு சினிமா முறையில எந்த நடிகர் வர முடியாது. நீ உதயநிதி அண்ணன் பத்தி பேசுற, நீ உதயநிதி அண்ணன் பத்தி பேசுற. எங்க குடும்பத்துல இருந்து யார் அரசியலுக்கே வரமாட்டாங்கன்னு சொன்னாரு முதலமைச்சர் mk stalin. அவங்க பையன் வந்தாருன்னா அது உனக்கு எங்க வலிக்குது? அவங்க எல்லாம் குடும்ப அரசியல் பண்றாங்கன்னா, எங்களுக்கு அவங்க வாரிசு அரசியல் பண்றாங்கன்னா, ஐயோ எங்களுக்கு வாரிசு இருக்குது, நாங்க வாரிசு அரசியல் பண்றோம். எங்களுக்கு வாரிசு இருக்குது, நாங்க வாரிசு அரசியல் பண்றோம். udhayanithi stalin என்ன தகுதி இருக்குதுன்னு இந்த ஆள் பைத்தியக்காரன், இந்த ஜோக்கர் பப்புன்னு, இந்த கோமாளி, இந்த sellur raju இந்த ஆளும் கேட்கறான். அந்த பொம்பளை பொறிக்கு அந்த மைண்டோடு இருக்கிறான் பாரு, அந்த பொம்பளை பொறிக்கு எச்ச பொறிக்கு நாயே, அந்த மைண்டோடு ஜெயக்குமார் அவனும் கேட்கறான். கலைஞருடைய பேரப்பிள்ளை மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin, தலைவர் கலைஞருடைய வீரப்பிள்ளை மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin. இதை விட என்னடா தகுதி வேணும் இருக்கு? இதை தாண்டி உலகத்தில் இருக்கிற எத்தனையோ அரசியல் கட்சி பத்திரிகைகளில் இன்னைக்கு முதன்மை பத்திரிகையாக இருக்கிற, மிக விரைவில் நூற்றாண்டை தொடப்போகிற திராவிட இயக்கத்தின் பத்திரிகை, திராவிட மண்ணின் பத்திரிகை, முரசொலி பத்திரிகை நிர்வாக இயக்குநராக பல ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இதை விட என்ன தகுதி வேணும்?
தேர்தலில் முதல் தேர்தலில் நிக்கிறாரு, ஜெயிச்சாரு. அவர் நிர்வாக திறமையால் அமைச்சரானார். இதோ இப்ப துணை முதலமைச்சர் ஆக போறார். இதுதான் இவனுக்கு வைத்தியர்ச்சி, உனக்கு பொறுக்க முடியல இவனுங்களுக்கு. நீங்க வாரிசு அரசியல் பண்றீங்களே, உங்க புள்ளைய கொண்டு வண்டியில வாரிசு அரசியல் பண்றீங்களே, எங்களுக்கு புள்ளகிறாரு, எங்களுக்கு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் திரும்புகிறது, மக்கள் ஏத்துனா கொண்டு வந்தோம், உங்களுக்கும் இருந்தா கொண்டு வாங்க. யோ, பல்லு இருக்கிறவன் பட்டாணி தின்றான். என்னது? பல்லு இருக்கிறவன் பட்டாணி தின்றான். உனக்கு பல்லுன்னா சப்பு இல்ல நக்கு இல்ல வேற எதனா பண்ணு போ. பல்லு ஸ்ட்ராங்கா இருக்குது, பட்டாணி தோன்றான். அவனுக்கு இல்லைன்னா வாரிசு அரசியல் பத்தி நீ பேசுறிய sellur raju, ஏன் உன் மருமகளுக்கு போய் மதுரையில போய் மாநகராட்சி மேயர் சீட்டு கேட்ட அது வாரிசு இல்லையாப்பா? உன் புள்ளிக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு தானே உன் மருமக, அப்பதானே மருமகன்னு சொல்லுவாங்க. உன் சொந்த புள்ளனுடைய பொண்டாட்டி தானே உனக்கு மருமக. உன் புள்ளனுடைய உன் புள்ளிக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ண ஊர் அரிய வாழ்க, வாழ்த்துக்கள், நல்லா இருக்கட்டும் உன் பையனும் உன் மருமகளும். உன் மருமகளுக்கு போய் நீ போய் மேயர் சீட்டு கேட்ட மதுரையில் அது பேர் வாரிசு அரசியல் இல்லையா? உங்களுக்கெல்லாம் வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா? எங்களுக்கு ஆரோக்கியமான வாரிசு இருக்கிறாங்க, நான் வாரிசு அரசியல் பண்றேன். இப்படிதான் பண்ணுவோம். இப்பவே இன்பநிதி ஸ்டாலின் பேசுறான் இந்த sellur raju. பெரிய மனுஷன் இல்லை நீ பிளகா பையனா சொல்லு. இப்பவே இன்பநிதி ஸ்டாலின்ன்றான். அந்த அந்த தம்பி பத்தி பேசுறானுங்க எல்லாரும் இப்பவே. ஆனா ஒண்ணு சொல்லிட்டா உண்மையிலே தளபதி சொன்னது உண்மைதான். ஏன்னா பேசுதான், நான் இல்லைன்னு மறுக்கல. எனக்கு அடுத்து என் குடும்பத்தை யாரும் அரசியல் வர மாட்டாங்கன்னு சொன்னது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல. காலத்தின் கட்டாயம் கலைஞரின் குடும்பம் தான் எங்கள் இயக்கத்தை வழிநடத்த வேண்டும். போருமா? கலைஞரின் கருவறை தான் எங்கள் இயக்கத்தை வழிநடத்த வேண்டும். கலைஞரின் கருவறை தான் இந்த திராவிட மண்ணை ஆள வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்? அண்ணன் udhayanithi stalin வேணும்னு இளைஞரனுடைய லட்சக்கணக்கான தம்பிமார்களும் அண்ணன்மார்களும் எங்கள் சகோதரர்களும் விரும்பினார். அண்ணன் உதயா வேணும், அண்ணன் உதயா வேணும்னு கட்டாயமா இழுத்து வந்து இளைஞரணி செயலாளர் கட்சிக்காரர் அவரை தொண்டா அவர் இளைஞரணி செயலாளர் சீட்ல குறைச்சான், தளபதி இல்லை. அவரு தொண்டை மனசுல இடம் பிடிச்சாரு. அவர் எம்எல்ஏ நிக்கணும்னு எல்லாம் அடம் பிடிச்சு சேப்பாக்கம் தொகுதியுடைய நிர்வாகிகள் அவர் நிக்க வச்சாங்க. எங்கேயோ ஜெயிச்சாரு. இந்த பெரிய மனுஷன் ஒருத்தர், உன்னை பார்த்தாலே எனக்கு அவமானமாகுது, உன்னை வந்து பாக்குறது அவமானமா கருதுறேன், உனக்கு என்ன எங்க வேலைன்னு ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தர் பேசினார்ல, அவ்வளோ பெரிய மனுஷன் பிளக்கா பையன் மாதிரி பேசினார்ல, அவங்க கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான் நின்னுச்சாங்க. துண்டாக்கானன் துணையகானன் அங்க உதயா ஓட்டு விட்டாரு. ஒரே துண்டாக்கானன் ஓடுங்கடான்னாரு, ஜெயிச்சாரு, அமைச்சரானாரு. இப்போ அவர் துணை முதலமைச்சரா வரணும்னு நாடே எதிர்பார்க்குது. இதுல உனக்கு எங்கடா எரியுது? உனக்கு எங்க எரியுது? திமுக பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதிக்குது? நான் sellur raju கேட்கிறேன், நீ எப்படி நடக்கிற? ஒருத்தர் நடக்கிறத பத்தி சொல்றிய, நீ எப்படி நடக்கிற? உங்க எடப்பாடி பழனிசாமி எப்படி நடக்கிறாரு? அவர் எப்படி நடக்கிறாரு, அப்படி நடக்கிறாரு, அவருக்கு இப்படி அப்படி அவர் பேசும்போது அது அவருடைய வாய் இப்படி, அவருடைய கண் இப்படி, அவருடைய கை இப்படி, அறந்து போன செருப்பு அடிப்பேன். நிர்வாகத்துல குறை இருந்தா சொல்லு, எதிர்கட்சி உறுப்பினர் முறையில. சட்டமன்றத்தை பேச அப்படி பம்பு எங்க தளபதியை பார்த்தா ஒண்ணு வச்சு செய்யறாங்க இல்ல சட்டமன்றத்துல ஒரு ஒரு முறை திமுக எம்எல்ஏ மந்திரிங்க. அடடா நம்ம அண்ணன் sellur raju ஏரியில தர்மாக்கோல் போட்டு 300 இந்த ஆள் சட்டமன்றத்துல நடந்து போயினேந்தா, அண்ணே செல்லூர் அண்ணே, ராஜ அண்ணே, வணக்கண்ணே, இன்னைக்கு வந்து சென்னை பக்கம்லாம் ஏரி எதுவும் இல்லைண்ணே, எங்கெல்லாம் தர்மாக்கோல் போட்டு மூட முடியாதுண்ணே, தண்ணியே இல்லைண்ணே, எடப்பாடி ஆச்சுல எல்லா ஏரியிலும் பிளாட் போட்டு எல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டாங்கண்ணே. அப்புறம் என்னன்னா என்னைக்கு ஊருக்கு போறீங்க, நாளைக்கு போறீங்களா, எதனா ஏரி கிட்ட போறீங்களா, தர்மாக்கோல் போட்டு மூடுறதுக்கு வரோம் வரோம். படம் எடுக்கிறது வரணும். பத்திரிகார கிண்டல் பண்றான். ஒரு முறை சட்டமன்றத்துல பேசும்போது இதே sellur raju சட்டமன்றத்துல பேசும்போது மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல பேசும்போது பேரவைத் தலைவரை பார்த்த மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் எங்கள் மதுரைக்கு ஒரு பொழுதுபோக்கு கூட இல்லைன்னார். உடனே நிதி அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு எந்திரிச்சு சொன்ன ஒரே அடி அடிச்சாரு, மதுரைக்கு எந்த பொழுதுபோக்கு இல்லை என்று அண்ணன் sellur raju சொல்லுகிறார். மதுரைக்கு மிகப்பெரிய பொழுதுபோக்கே அண்ணன் sellur raju. எடப்பாடி பழனிசாமி சிரிச்சிட்டார், எடப்பாடி பழனிசாமி சிரிச்சிட்டார், சிரிக்காத ஓ பன்னீர்செல்வம் சிரிச்சிட்டார், எல்லாரும் சிரிச்சாங்க. நீ அந்த மாதிரி காமெடி பீஸ், நீ முதலமைச்சர் பேசுற, இந்த நடக்கிறத பத்தி பேசுறீங்களா நீங்க எல்லாம் என்ன சொல்றது, நீங்க எல்லாம் பேசுறீங்கல்ல, ஜாடு மாடு பாடுகா லக்காடி பசங்க பேசுறீங்கல்ல, பாடுஸ் பசங்க, உங்களுக்கு சொல்ற அவர் நடக்கிறது. அந்த அம்மா மரியாதைக்குரிய கேப்டன் விஜயகாந்தனுடைய மனைவி பிரேமலதா, பொம்பளையாக இருந்தாலும் அதிகம் பேச விரும்பல. இப்ப அவர் நடக்கிறதை பத்தி பேசுறீங்கல்ல, அவர் தினம் உடற்பயிற்சி பண்றாரு, வாக்கிங் போறாரு, சைக்கிளிங் பண்றாரு, இப்போ அவர் நடக்கிறாரு அப்படி நடக்கிறாருங்களா, அப்படி சொல்ற பேவரிசி நாயங்களுக்கெல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்படி சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி அழுக்கா பசங்களுக்கெல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அவர் எப்படி நடக்கிறாருன்னு. ஒரு ஒரு பந்தயம் ஒண்ணு விற்கலாம், என்ன சொல்றது, ஒரு கிரவுண்ட்ல எங்க தளபதியும் நடப்பாரு, உங்க தலைவர் ஆண் அழகன் sellur raju, அவங்க இப்படிதான் இவங்க இப்படிதான் நீ சொல்ற இல்ல, உன் மூஞ்சி பாக்குறதுக்கு sellur raju, உன் மூஞ்சி பாக்குறதுக்கு டிபி நோய் வந்த கொரில்லா போற மாதிரியே இருக்குது உன் மூஞ்சி பாக்குறதுக்கு. நீ இன்னொருத்தரை பத்தி சொல்ற, எங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீயும் வா, sellur raju நீயும் வாயா, அவன் அந்த மைண்டோட ஜெயக்குமார் அவனையும் கூப்பிடு, நடக்க முடியாது, ஏடா முட்டி தேஞ்சிட்டு இருக்கோம், நிறைய வேலை நல்லா முட்டி தேஞ்சு கூப்பிடு, அந்த ஆளையும் கூப்பிடு. அந்த பையன் வந்து அழுகி போன மாம்பழம் இருப்பான் பாரு, அந்த சீமான் ஒரு புறம்போ கொத்தன் விஜயலட்சுமி கிட்ட பண்ட பண்டியா பண்ட பண்டியா பண்ட பண்டியா திட்டு வரான், அவனையும் வர சொல்லு. அந்த ஆடு எக்ஸ் ஐபிஎஸ் போலீஸ் ஆபீசர், அந்த ஆடு கொர்ராடு, அந்த ஆருத்ரா ஃபைனான்ஸ் திருடன், அவனையும் வர சொல்லு. எல்லாரும் நடங்க. யார் முதல்ல போறாங்க பாத்தியா? எங்க தளபதி தான் முதல்ல போய் நிற்பார், நீ எல்லாம் பின்னால்தான் வரும். அவரை பத்தி பேசுற. ஒரு சைக்கிள் ரேஸ் உள்ள வரீங்களா? சைக்கிள் ரேஸ் என்ன எங்க தளபதி நடக்கிறத பத்தி பேசுறியா? யோ லூசு, கோமாளி, மென்டலு, ஜோக்கர், பப்புனு, காமெடி பீஸ sellur raju. எங்க தளபதி ஈசிஆர் ரோட்ல சைக்கிள் எவ்வளவு ஃபாஸ்டா போறாரு பத்தியா? சரி, ஒரு சைக்கிள் பந்தயம் வைக்கலாம் ஈசிஆர் ரோட்ல, எங்க தளபதி ஒரு சைக்கிள் மறிப்பார். உங்களுக்கு எல்லாம் வேணா சைக்கிளை எங்க அண்ணா உதயா கிட்ட சொல்லி உங்களெல்லாம் சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி ஒரு சைக்கிள், sellur raju ஒரு சைக்கிள், அந்த மைண்டோட ஜெயக்குமார் அவனுக்கு கண்ணு கட்டி ஏன்னா பொம்பளைங்களை பார்த்தா அந்த பக்கம் போயிடுவான் சைக்கிள் எடுத்து. அவன் ஜெயக்குமார் ஒரு சைக்கிள், இந்த சீமான் இல்ல அந்த புறம்போக்கு அவனுக்கு ஒரு சைக்கிள், அந்த ஆடு அண்ணாமலை அவனுக்கு ஒரு சைக்கிள். வேற யாரா எங்க தளபதி பத்தி பேசுறாங்க? டேய் தமிழ்நாட்டுல யாரா பேசுறவங்க வாங்கடா.
அத்தனை பேர் வாங்கடா, எல்லாருக்கும் சைக்கிள். என்ன சொல்றது, எல்லாருக்கும் சைக்கிள். ஈசிஆர் ரோட்ல சைக்கிள் பந்தயம் யார் ஃபர்ஸ்ட் வராங்க பார்க்கலாமா? நீ 4 மெதி நீங்க எல்லாம் மெரிக்கிறதுக்குள்ள அவர் 1 கிலோமீட்டர் போயிட்டு இருப்பாரு. எங்க தலைவர் தளபதி அவர் பிசிக்கலா இருக்கிற ஒரு லீடர், not only politics, உடம்பளவுல பிசிக்கலா இருக்கிற ஒரு தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி. அவரை பத்தி நீ பேசுற, அவர் அமெரிக்காவுக்கு போறாரு, எதுக்கு போறாருன்னா நீ என்ன புடங்கத்துக்கு நீங்க எல்லாம் அமெரிக்காவுக்கு போனீங்க? நீங்க எங்க தலைவர் தளபதி பேசுற. ஏய் செல்லூர் ராஜா பப்புன்னு, நாளைக்கு எங்க ஊர்ல திருவிழா, அந்த திருவிழால கரக டான்ஸ் ஆடுறவங்க கூட ஆடுறதுக்கு ஜோக்கர் பப்புன்னு இல்லையா, அந்த பப்புன்னு வேஷம் போட்டு குடியாத்த வந்து சேரு, நல்ல ஒரு டான்ஸ் ஒண்ணு போடு. என்ன சொல்றது, நீ ஒரு கோமாளிடா sellur raju, வாய் அடக்கத்தோடு பேசு. அவர் ஒரு சிங்க தலைவன் தளபதி, அவர் திராவிட தலைவன், அவர் வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கிற இளைஞர்களின் போர் முகட்ட தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சி மலர் நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் கலைஞர், தலைவர் கலைஞர் நிலையத்தை இரவலாக பெற்றவர், பெரியாராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அண்ணாவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், கலைஞராக ஆட்சி செய்கிறார், பெண்களுக்காக ஆட்சி செய்கிற தமிழ்தாயின் தவ புதல்வன் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின். அவரை பத்தி யாரு பேசினாலும் யாரு பேசினாலும் யாரு பேசினாலும் யாரு பேசினாலும் வாந்தி பேதி வந்து நட்டுக்குவீங்க. தலைவரை பத்தி பேசினவன்னா தலைவர் இருக்கும்போதே பேசேன்ட்டான். அதே மாதிரிதான் எங்க தலைவர் தளபதி ராசி. அவரை பத்தி அவன் பேசுறீங்களா, அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் எங்க தலைவர் தளபதியை மணிமண்டபம் கட்டுவார். அந்த தகுதி இருந்தா, தகுதி யாருக்கும் இல்ல. அத்தனை பேருக்கும் இரங்கல் கடிதம் எங்க தலைவர் தளபதி எழுவாரு, மலர் வாங்கி வைப்பாரு. உயிரோடு இருக்கணும்னா மூடின்னு யோகியமா பேசு. இது இந்த பதிவு செல்லூர் ராஜுக்காக தான். ஏ பப்புனே, ஏ கோமாளி, மென்ட்ல லூசு, போ எங்கெங்க ஏர்ல தண்ணி இருந்துச்சுன்னா என்ன சொல்றது, போய் தெர்மாக்கோல் மூடுறதா என்ன வேலையை பார், என்ன சொல்றது. கொரில்லா குரங்கு, நோய் வந்த கொரில்லா குரங்கு. sellur raju இன்னும் முறை தளபதி பேசன பத்தி பேசன மாமனே உன் வாய்க்கு லக்கோ அடிக்கும். நாளை இன்னொரு தலைப்பிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyatham Kumaran.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.